வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது மிக கேவலமான, மிக மோசமான, ரொம்ப காரி துப்பக்கூடிய அளவுக்கு ஒரு சந்தர்ப்பவாதமான ஒரு கூட்டணி இன்னைக்கு வந்து தமிழகத்தில் அமைஞ்சிருக்கு. அதற்கு வந்து பாஜக தான் காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அது நடக்கிறது நடக்கிறது தான். திமுக கிட்ட கூட்டணி, மற்றபடி தாவேக்காவினுடைய ஒரு தனிப்பட்ட போட்டி, மற்றபடி சீமானுடைய விஷயம் அது தனி. ஆனால் பாஜக அதிமுக அப்படிங்கிற அந்த வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளுடைய ஒரு நிலைப்பாடு, அதை தலைமை தாங்கி எடுத்து செல்லக்கூடிய அதிமுகவினுடைய நிலைப்பாடு, இவைகளையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு கட்டமைக்க கட்டமைத்து விட்டது அமைத்த அந்த பாஜகவினுடைய நிலைமை. இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது ரொம்ப ஒரு சந்தர்ப்பவாதமான ஒரு கூட்டணி. இந்த மாதிரி ஒரு கூட்டணியை தமிழகம் மட்டும் கிடையாது, எங்க எந்த மாநிலமாக இருந்தாலும் தேர்ந்தெடுத்தாலும் அந்த மாநிலம் வந்து கட்டாயமா முன்னேறவே முடியாது. ஏன்னா அரசியல் அவங்களுக்குள்ள சண்டைக்கே சரியா போயிடும். அப்படிங்கிறப்ப மக்களுடைய ஒரு அந்த இது நிறைவேறாது. மக்களுடைய வாக்குறுதி, மற்றபடி மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், மக்களுடைய இந்த நிலைப்பாடு, மக்களுடைய ஒரு திட்டங்கள் செயலாக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு மோசமான ஒரு கூட்டணி தான் இன்னைக்கு அதிமுக தலைமையில் என்ற பெயரில் பாஜக அமைத்திருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல வந்து பாஜக தான். பியூஷ் கோயல் வந்து எடப்பாடி வீட்டில் விருந்து சாப்பிட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால போயிடுறாரு. அப்போ அன்புமணி மற்ற சோன்ஸோ அப்பவே எல்லாம் ரெடி ஆயிருது. அதோட டிடிவி இணைஞ்சிடுறாரு. மற்றபடி ஆல்ரெடி ஐஜேகே, ஜிகேவி, ஜான் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் திமுகவில் மாறப்போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் இருந்தது. இப்போ அவரும் சரி கட்டப்பட்டு விட்டார். அப்புறம் ஏசிஎஸ் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. அவர் அந்த வேலூர் தொகுதியை கேட்பார். மற்றபடி பிஎம்கே ரெண்டாக பிரிந்து நாசமாக கிடக்கக்கூடிய அந்த பாமகவை பொறுத்து அன்புமணி இழுத்துட்டு வந்து அந்த ரெண்டு கேஸ் இருக்கு, அதை தூசி தட்டக்கூடிய ஒரு சூழலை மிரட்டி உருட்டி என்ன பண்ணிட்டாரு, அதையும் உள்ள போட்டாச்சு பாஜக. அப்புறம் டிடிவி, ஆமா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் வரைக்கும் அவருடைய பேச்செல்லாம் கேட்டால் அப்படியே சும்மா அவர் தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஹரிச்சந்திரனை போன்றோம், மற்றபடி வந்து அவரை போன்ற ஒரு நியாயவாதி, ஒரு ரோசமான ஆள் யாருமே இந்த தமிழக அரசில் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி பேசினார். இன்னைக்கு வந்து ரோசங்கெட்ட ஒரு தனமான ஒரு நபராக, அவரை போன்ற ஒரு கேவலமான ஒரு நபர், டிடிவி தினகரனை போன்ற ஒரு கேவலமான ஒரு நபர் வந்து அரசில் இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. அது டிடிவி தினகரனை தவிர யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு கீழிறங்கி கேவலமாக கால் பிடித்து இன்னைக்கு பாஜக கூட்டணிக்குள் கழுத்தை பிடித்து உள்ளே தள்ளி லாக் ஆயிட்டார். காரணம், அவர் மேல் இருக்கிற பலவிதமான கேசஸ் தூசி தட்டப்படும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இல்லையா ஐடி, அமலாக்கத்துறை, மற்ற சோன்ஸு எல்லாத்தையும் உள்ளே அனுப்பி செக்கப் பண்ணுவோம். என்ன சொல்கிற? அமித்ஷா அன்னைக்கே மிரட்டிட்டார். தஞ்சாவூரில் மீட்டிங் போட்டுட்டு இருக்கிறாரு. உடனே ஃபோன் வருது, okay sir, okay sir, okay sir. அப்புறம் திரும்ப phone, okay sir, okay sir, okay sir, முடிஞ்சு போச்சு. அதோட முடிஞ்சு. அங்கே வந்து அமித்ஷா அங்கே இருக்கிறார். அங்கிருந்து பேசக்கூடிய சமயத்தில் டிடிவி ஓகே, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆக அதிமுகவை பொறுத்தவரை ஆல்ரெடி முடிஞ்ச கேஸு. எடப்பாடி அதே மாதிரி தான், எத்தனை ஃபைல்ஸ் அத்தனை தூசி தட்டப்படும். மற்றபடி வந்து வந்து தான் ஆகணும். ஆமாம், உனக்கு என்னென்ன செய்யணும்? அண்ணாமலை மாற்றணுமா? மாற்றியாச்சு. மற்றபடி வேற என்ன வேணும்? அமௌண்ட்டு, மற்ற சோன்ஸோ என்னென்ன நிலைப்பாடு எல்லாம் செஞ்சு கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கூட்டணிக்கு வந்தே ஆகணும், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் வந்து ஒரு ஆறு ஏழு மாசமாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக நடந்து இன்னைக்கு வந்து முடிவுக்கு வந்து நேற்று மதுராந்தகத்துக்கு மோடி தலைமையில் எல்லாரும் ஒன்றா நின்றாச்சு. அதுதான் அவங்க நிலைப்பாடு. இருபத்தி மூணாம் தேதி ஜனவரி மோடி வந்து மதுராந்தகத்துக்கு வருவார். ஏன் மதுராந்தகத்துக்கு வர்றாரு? ஏன் மதுரைக்கு போக வேண்டியதானே? மதுரைக்குள்ள வந்து அவர் எதுவுமே செய்யலை. எய்ம்ஸ் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனை இன்னைக்கு வரைக்கும் ஏழு எட்டு வருஷம் ஆச்சு, கட்டவே இல்லை. ஒரு செங்கலை வச்சதோட சரி. அப்புறம் திரும்ப ஏதோ ஒரு பில்டப் பண்ணுற மாதிரி பில்டப் பண்ணி காமிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் ஏமாறவில்லை. அப்புறம் திரும்பவும் போனா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய ஒரு நிலைப்பாடு ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் தான் வந்து அவங்க காசு கொடுப்பாங்க.
சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரை எதுக்கு சைடில் வச்சுருக்காங்க? காசு கொடுத்து வச்சிருக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. திடீர்னு கலட்டி விடுவாங்க, ஒட்டுவாங்க, எல்லா வேலையும் நடக்கும். ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து மதுரைக்கு போக முடியாத கேவலமான ஒரு நிலைப்பாடு பாஜகவுக்கு. அதனால் மதுராந்தகத்தில் போட்டு மோடி ஹெலிகாப்டரில் இறக்கி விட்டு அத்தனை பேரும் கூட்டணியோட யார் யார் இருக்கின்றார்களோ அத்தனை பேரும் வந்து கையை தூக்கி நின்றாச்சு. இதில் மிஸ்ஸிங் வந்து ஓபிஎஸ். ஓபிஎஸ் வந்து தனி மரமாக்கப்பட்டு விட்டார். உண்மையிலே அவரை வந்து ரோசக்காரன்னு கூட சொல்லலாம். ஒருவேளை வாய் தவறி சொல்லிவிட்டேனோ, நாளைக்கு அவரும் அந்த கூட்டணிக்கு சென்று விடுவாரோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு கூட எனக்கு இருக்குது. அந்த மாதிரி தான் அரசியல் போயிட்டு இருக்கு. உண்மையிலே இந்த பாஜக தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டு ஏற்பட்டிருக்கிற இந்த கூட்டணி வந்து மிக கேவலமான ஒரு கூட்டணி. இதை வந்து மக்கள் தான் பார்த்துக்கணும். என்னென்னமோ சொன்னா அப்படிங்க டிடிவி. ஆமாம், எடப்பாடியை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக போட்டால் நான் வந்து பாஜக கூட்டணி இருக்க மாட்டேன் விலகினாரு. அப்புறம் இப்போ எடப்பாடி வந்து இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய சமயத்தில் அதுக்கு பேச தூக்கு மாட்டி செத்து போயிடலாமுங்க. டிடிவி இன்னைக்கு உயிரோட தானே இருக்கு, செத்தா போயிட்டார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரோசங்கட்டத்தனமான ஒரு பேச்சுக்கள். அப்புறம் சொன்னார் எடப்பாடி, அவர் ஃபோர் டுவெண்ட்டிங்க அப்படின்னார். யார்? டிடிவியை பார்த்து. உடனே இவர் துரோகி அப்படின்னாரு. ஆமாம், துரோகி அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுக்கணும்னா அது ஆஸ்கார் இருந்தாலும் எடப்பாடிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி டிடிவி சொன்னார். அப்புறம் இப்போ என்ன பண்ணிட்டாரு? பாஜகவினுடைய ஒத்து உதல் மற்றபடி மிரட்டல் எல்லாம் வச்சு என்ன பண்ணிட்டாரு? பங்காளி சண்டை அப்புறம் வச்சுக்கலாமுங்க. டிடிவி சொல்றாருங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி, பங்காளி சண்டை அன்னைக்கு அன்னைக்கு அப்புறம் வச்சுக்கலாம், என்ன எடப்பாடியை நான் நேரில் சந்திப்பேன் என்ன சொல்றார். அப்புறம் டைலாக்லாம் பேசுறாரு என்னென்னமோ, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. ஏன் இதுக்கு முதல்ல தெரியலையா? எடப்பாடி துரோகி என்று சொன்ன அதே வாய் இன்னைக்கு வந்து விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, எடப்பாடியை நான் விரும்பினால் சந்திப்பேன். உடனே எடப்பாடி சொல்லிடுறார், நன்றி சொல்றாரு, கூட்டணிக்கு வருகைக்கு நன்றி சொல்றாரு. இவர் டிடிவி, இது சகோதர சண்டை, பங்காளி சண்டை, நங்கடா க அரசியல் இது பார்த்துக்கிடுங்க. மக்கள் மக்களாகிய நம்ம தான் உஷாரா இருக்கணும். எப்படியெல்லாம் ஒரு சந்தர்ப்பவாதம், ரொம்ப கேவலமான ஒரு சந்தர்ப்பவாதம்.
இந்த சந்தர்ப்பவாதங்களை பார்க்கின்ற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சால் தமிழ்நாடு விளங்குமா? நாசமா போயிடும். நல்ல காரணம் தான் பிஜேபி தான். எடப்பாடி வாயில ஒரு வார்த்தை கூட கிடையாது. மூச்சு நீ அமைதியா பொம்மை மாதிரி இருந்துக்கணும், எல்லாம் நாங்கள் பார்ப்போம். பிஜேபி பியூஷ் கோயல் வந்தா அப்படி டக்கு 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 டக்குன்னு எடப்பாடி சோத்தை போட்டா அப்படி தின்னா அப்படி எதுவும் பேசக்கூடாது. எல்லாம் பிஜேபி பியூஷ் கோயலுடைய ஒரு செயல்பாடு தான். ஒன்று கூட எடப்பாடி வகையில் ஒன்றுமே கிடையாது, முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு இந்த ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பிஎம்கே அன்புமணி, ஆமாம், மாம்பழம் கிடைக்குமா? அவர் ராமதாஸ் அது ஒரு பேசிகிட்டு இருக்காரு. ஆமாம், ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அவர் பேசி என்ன பண்ணுறது? இன்னைக்கே சொல்லிட்டாங்க சிவில் கோர்ட்டு போங்க அப்படின்னு. இவர் ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நான் தான் தலைவர் கான்செப்டில் கூட்டணி சேர்ந்திருக்காரு. என்ன சின்னம் கிடைக்க போதோ அப்படிங்கிறது தெரியல. இதையெல்லாம் விட அமமுக டிடிவியினுடைய ஒரு கட்சி இரண்டாக உடையக்கூடிய ஒரு சூழல். அந்த கட்சி உடையுது உடையிற அது வேணாம், எதற்காக அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது? அது சுக்கு நூறாக இன்னைக்கு அந்த அடிப்படையை உடைஞ்சிருச்சு. எடப்பாடி எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது அமமுக, சுக்கு நூறாக உடைஞ்சிருச்சு. மதிமுக எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? திமுகவை நோக்கி ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு திமுகவோடு மதிமுக கூட்டணி சேர்ந்து ஒரு எம்பி சீட்டு பையனுக்கு கிடைச்சாச்சு திருச்சியில். இந்த இப்போ ஏகப்பட்ட சீட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு கேட்பாங்க. அப்ப மதிமுக எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? அது வைகோவுக்கே இன்னைக்கு தெரியாது. அது மாதிரிதான் அமமுக எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது டிடிவிக்கு தெரியவில்லை. ஆக வந்து கொள்கை இல்லாத ஒரு கூட்டணி பாஜக தலைமையில் அப்படின்னு சொல்ல முடியும். அதிமுக தலைமையில் சொல்லவே முடியாது. ஏன்னா அதிமுக டம்மி எடப்பாடி முடிஞ்சு போச்சு. பியூஷ் கோயல் என்னைக்கு வந்தாரோ அமித்ஷா ஒரு வாரத்து ஒரு பத்து பதினாறு வந்துட்டு போனார் பார்த்தீங்கன்னா, அதோட பினிஷிங். இப்போ மோடியும் வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்போ இதனுடைய கடைசி முடிவு என்ன அப்படிங்கிறது ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எப்படின்னா ஒன்றும் கிடையாது, அதிமுக அப்படிங்கிற கட்சியே இல்லாமல் உடைத்து விடுவது முடிஞ்சு போச்சு இல்லையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்காட்டியும் சரி அதிமுக இருக்காது, எடப்பாடி இருக்க மாட்டார், இருந்தாலும் டம்மி பீஸ், முடிஞ்சு போச்சு. எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளீட்டாக பிரித்து நாசம் பண்ணி மிகப்பெரிய ஒரு ஆலமரத்தை உடைச்சு துண்டு துண்டாக்கி அவ்வளோதான், தீயில வச்சு எரிச்சு நாசம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஜெயிச்சாங்க அப்படின்னாலும் பாஜக தான் அதில் அதிகாரம் கொண்டாட போகிறது. தோத்தாலும் அதிமுக தலைமைங்கிற பேரு தான், அதுக்கும் பாஜக தான் அதிகாரம் கொண்டாட போகிறது. ஆமாம், இவைகளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வகையில் சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்து மக்களும் உஷாராக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடக்கத்தான் போகுது. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, என்னடா அது, காலையில் ஒரு வார்த்தை, சாயங்காலம் ஒரு வார்த்தை. டிடிவி தினகரனை போன்ற ஒரு கேவலமான மனிதர்கள் எல்லாம் அரசியல் இருப்பதனால தான் இன்னைக்கு வந்து அரசியல்னால சாக்கடை அப்படிங்கிற பேர் ஆகிப்போச்சு. அதுக்கு அடுத்தது எடப்பாடி, அதுக்கு அடுத்தது பிஎம்கே அன்புமணி, இந்த மாதிரி நபர்லாம் சேர்ந்துருக்கிறாங்க. ஜிகேவி கூட ஒரு வகையில் சேர்த்துக்கலாம், ஐஜேகே கூட ஒரு சேர்த்துக்கலாம், ஏசிஎஸ்ஸை கூட ஒரு சேர்த்துக்கலாம். ஆனால் அன்புமணி, டிடிவி, எடப்பாடி இந்த மூணு பேரும் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டணியோட தலைப்பு கான்செப்ட் ரொம்ப கேவலமான ஒரு கூட்டணி அச்சாரமாக அமைந்திருக்கிறது. இதில் தப்பித்தலாக இருப்பது தேமுதிக. அவர்களுடைய நிலைப்பாடு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நாங்கள் பல வீடியோ போட்டோம் திமுகவை நோக்கி அப்படி. அந்த அம்மா கொஞ்சம் நேரம் வரட்டுங்க சொல்கிறோம், நாங்கள் அப்புறமா சொல்கிறோம். இப்படியே இழுத்து இழுத்து கடைசியில் ஒரு சந்துக்குள்ளே போய் அந்த மாதிரி சொருகுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் அப்படி தான் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் அப்படி தான் நடந்தது. எப்படியோ அந்த அம்மா அந்த கட்சியை ஆமாம் ஏதோ மீடேத்தி வர்ற மாதிரி தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மாவுடைய நிலைப்பாடு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் என்பதையெல்லாம் விட யார் யாரெல்லாம் எங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாமே. ஆமாம், அப்புறம் எதுக்கு கடலூரை ஜனவரி ஒம்போதுல மாநாடு, பதினஞ்சு கோடி செலவழிச்சு பிரயோஜனமே கிடையாது. அப்படி ஒரு நிலைமை தேமுதிக. ஆமாம், அதன் அடிப்படையில் இப்போ சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டணியை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரொம்ப ரொம்ப ஒரு உறுதியான ஒரு கூட்டணிக்கும் ஒரு சந்தர்ப்பவாதமான கொச்சையான ஒரு கூட்டணிக்கும் நடக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு போட்டியாகத்தான் இருக்கும். ஆமாம், அப்புறம்தான் சீமானை நோக்கி போட்டி, தவெக போட்டி, மற்ற சோன்னு சொல்லலாம். ஆமாம், இதில் வந்து விஜய் வந்து காணாமல் போகின்றாரா அப்படிங்கிறனால கொஞ்சம் ஓட்டை பிரிக்கலாம், ஒரு சீட்டு கூட வர முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு சந்தர்ப்பவாதமான ஒரு கூட்டணி, அவர்களே ஒரு கூட்டணியாக அமையக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி நடக்கக்கூடிய தேர்தல் என்பது திமுக இந்த அதிமுக சந்தர்ப்பவாத கூட்டணி. ஆனால் ஒன்று, கேடுகட்ட இந்த தமிழகத்தில் இந்த சந்தர்ப்பவாத அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா தமிழகத்தை வந்து யாராலையும் திருத்தவும் முடியாது, வரக்கூடிய கஷ்டங்களை யாராலும் தடுக்கவும் முடியாது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.